Swift tour ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டு ஓனர், டீசல், எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், ஆர்சி ஓனர் வண்டி, கஸ்டமர் வண்டி, டீசல். விலை நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. வண்டி லோனில் இருக்குது. கஸ்டமர் டேரெக்டாக பேசி எடுத்துக்கலாம். வண்டி location Velachery, Chennai silk. Swift tour ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டு ஓனர், டீசல், எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், ஆர்சி ஓனர் வண்டி, கஸ்டமர் வண்டி, டீசல். விலை நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. வண்டி லோனில் இருக்குது. கஸ்டமர் டேரெக்டாக பேசி எடுத்துக்கலாம். வண்டி location Velachery, Chennai silk. Swift tour ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டு ஓனர், டீசல், எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், ஆர்சி ஓனர் வண்டி, கஸ்டமர் வண்டி, டீசல். விலை நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. வண்டி லோனில் இருக்குது. கஸ்டமர் டேரெக்டாக பேசி எடுத்துக்கலாம். வண்டி லொக்கேஷன் வேளச்சேரி, சென்னை சில்க்.